இந்த உலகம் ஐந்து முறை அழிந்துள்ளது, தோன்றி அழிந்துள்ளது என்ற ஒரு வீடியோவை மறுபடியும் நேற்று பார்த்தேன். அது எனது பேரன் யுத்திஷ்கு யுத்திஷ்ராம் அவருக்கு அனுப்பியது. அவர் தற்பொழுது பியூ கம்ப்யூ பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவர் மூன்றாம் ஆண்டில் இருக்கிறார். அதைத்தான், அது ஒரு காணொளி தான், அதைத்தான் நான் வாசித்தேன், கேட்டேன். இந்த உலகம் ஐந்து முறை அழிந்துள்ளது, மீண்டும் அது தற்பொழுது பார்ப்பது போல் இருக்கிறது என்று சொன்னார். அது பொதுவாக நம்ப முடியாத அளவிற்குத்தான் இருக்கும். ஏனென்றால் எல்லா உயிரினங்களும் பூமியிலே பிறந்து தோன்றி பிறந்து வளர்ந்து அழிந்துவிட்டது என்பதை எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மைதான், மறுக்க முடியாததுதான். ஆனால் நடந்துள்ளது. எப்படி அவர் சொல்கிறார் என்றால், எல்லா உயிரினங்களும் அழிந்தபோது இந்த கரப்பான் பூச்சி மட்டும் உயிருடன் இருந்ததாம். தவளை அது உயிருடன் இருந்ததாம். ஏனென்றால் உலகமெல்லாம் அழியும் பொழுது இதெல்லாம் ஒரு பொந்து, அது உள்ளே போய் மறைந்திருக்கும். தவளையும் அப்படித்தான், கரப்பாம்பூச்சியும் அப்படித்தான். எங்கெங்கெல்லாம் அழுக்கு இருக்கிறதோ அதுக்கு சரியான இடம் அதுதான். பூமிக்கு கீழே ஏதாவது ஒரு ஆறு போல ஒரு வாய்க்கால் போல இருந்தால் அதில் போய் தங்கிவிடும். இப்போவும் நாம் அந்த மலம் செல்லும் பாதையை, குழாயை பிரித்து பார்த்தால் அதிகமாக அவைகள் வரும். இதற்கு ஒரு சான்றாக எதை சொல்லலாம் என்றால், குமரிக்கண்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். குமரிக்கண்டம் என்ற ஒன்று இருந்தது, அது அழிந்து போனது, அது உண்மை. அதுபோல துவாரகா துவாரகா என்ற ஒரு பெரிய நகரமும் இருந்தது, அதுவும் அழிந்து போனது. இதெல்லாம் வரலாற்று சான்றுகள்.
எவிடன்சஸ் இதையெல்லாம் இல்லை என்று மறுக்க முடியாது. கொரோனா நோய் எடுத்துக்கொள்ளலாம், அதுவும் தோன்றி தோன்றி மறைகிறது. ஏனென்றால் நுண்ணுயிர் கண்ணுக்கு தெரியாத வைரஸ், நுண்ணுயிர் அவைகளும் அப்ப அப்ப அது தோன்றி மறைகிறது. இதுபோல அழிவை உருவாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், பாக்டீரியா, வைரஸ் போன்றவை தோன்றி அழிகிறது. அழிந்தது மீண்டும் தோன்றுகிறது. இதுதான் அந்த பதிவின் நோக்கமே. இதை எதை கொண்டு ஒருவர் விளக்குகிறார் என்றால் விஞ்ஞானத்தின் துணை கொண்டுதான். விஞ்ஞானம் மட்டுமே வளர்ந்து வருகிறது, மற்றதெல்லாம் வளரவில்லை. எத்தனையோ விதமான துறைகள் இருந்தாலும் தொடர்ந்து வளர்ந்து வருவது விஞ்ஞானம்தான். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு பார்த்தால் மாட்டு வண்டி தான் இருந்தது. இப்பொழுது விமானம் வந்து விட்டது, ஹெலிகாப்டர் வந்துவிட்டது. இதுபோல நூறு வருடமோ அல்லது ஆயிரம் வருடமோ அல்லது ரெண்டாயிரம் வருடமோ அதற்கு முன்னே பார்த்தால், ஆதி மனிதனை பார்த்தால் அவன் கல்லைத்தான் ஆயுதமாக பயன்படுத்தி சாப்பிட்டான். அதெல்லாம் இன்றும் நமக்கு சான்றாக கூர்மையான கல் ஆயுதங்கள் இருக்கிறது. படிப்படியாகத்தான் அவன் வளர்ந்துள்ளான். பழைய கத்தி, வாள் போன்றவை இன்றும் நமது அருங்காட்சியகத்தில் பார்க்க முடியும். புத்தரின் சிலைகள் எல்லாம் பல இடங்களில் கிடைக்கிறது. அது two thousand five hundred B C அதற்கு பிறகு தான் பௌத்த மதம் தோன்றியது, சமண மதம் தோன்றியது. இதெல்லாம் ஒரு அருங்காட்சியகத்தில் சென்றால் நம்மால் பார்க்க முடியும். எனவே அழிந்து அழிந்துதான் தோன்றியது என்பதை மறுக்க முடியாது. ஐந்து முறை இந்த உலகம், பூமி தோன்றி அழிந்துள்ளது என்பது இதெல்லாம் சான்றுகள். அதனுடைய லிங்க் உங்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
தற்பொழுது நான் கொளத்தூரில்தான் நடைபயிற்சிக்காக வந்தேன். இது தொடரும். மறுபடியும் ஒரு பதிவை வெளியிடுகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.